ஹலோ வீவர்ஸ், வணக்கம். வாங்க நம்ம இன்றைக்கி புடலங்காய் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை முதல்ல பார்த்துருவோம். புடலங்காய், பச்சை பட்டாணி, நம்ம அந்த பச்சையாக கிடைக்கும் இந்த சீசனில், வெங்காயம், தக்காளி. இப்போ நம்ம என்ன பண்ணணும், வாணலை எப்போதும் குழம்பு தாளிக்க வைக்கிற மாதிரி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு நம்ம தேவைக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு கொஞ்சமாக. இப்போது வந்து நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சுருக்கணும். கடலைப்பருப்பு அந்த பொன்னிறம் வர மாதிரி நம்ம விட்டு வறுக்க விடணும். இதுக்கு இடையில் நம்ம அதுக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காவும் கொஞ்சம் சோம்பும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கிறோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் தக்காளி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீர் காய்ங்களுக்கு நம்ம தக்காளி நிறையா சேர்த்தோன்னா புளிப்பு சுவையை அதிகமாக எடுத்து கொடுத்துரும். அதனால் எப்போதுமே நம்ம நீர் காய்க்கு தக்காளி கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கோங்க. இது நம்ம பருப்பு போட்டு கூட்டு மாதிரி செய்யறதுனால இப்போ நான் கொஞ்சம் ஒரு தக்காளிக்கு நான் சேர்த்துருக்குறேன். பருப்புன்றது நீங்கள் நம்ம பருப்பு இதில் சேர்ப்போம். வேக வைத்தது பாசிப்பருப்பும் சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். பாசிப்பருப்பும் இல்லாட்டி நம்ம துவரம் பருப்பும் வேக வச்சு சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச புடலங்காயை கொஞ்சம் உப்பு போட்டு அதை ஒரு டென் மினிட்ஸ் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா அதில் உள்ள அந்த வேஸ்டேஜ்லாம் வடிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் அதை ஒரு கழுவு கழுவிட்டு நம்ம இப்போ இந்த வதக்க வெங்காயம் தக்காளி வதங்கணும் இல்லையா, அதில் இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த இதுலேயே மசாலாவிலே வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கி முடித்ததும் இதிலேயே நம்ம அந்த பச்சை பட்டாணி சேர்த்துருந்தோம் இல்லையா, உரித்தது, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை பட்டாணி இந்த சீசனில் நல்லாவே கிடைக்கும், மொச்சையும் கிடைக்கும். நீங்கள் அதை சேர்த்துக்களும் ட்ரை பண்ணலாம்.
பச்சை பட்டாணி அல்லது இந்த பச்சை மொச்சை இருக்கும் பாருங்கள், அதையும் நம்ம பண்ணலாம். இப்போ நம்ம தேவைக்கேற்ப சாம்பார் தூள் போட்டுக்கிறோம். சிலர் மல்லி தனியான்னு தனியாக அரைச்சி வைப்பீங்க, உங்கள் ரேஷியோக்கு ஏற்ற மாதிரி அதை போட்டுக்கோங்க. நாங்கள் எல்லாமே ஒன்றா அரைச்சி வச்சுருப்போம். மசாலா தூள் அப்படின்ற மாதிரி குழம்பு தூளுன்ட்டு அந்த தூளை நான் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அதை நல்லா வதங்கட்டும். வதங்கி முடித்ததும் நம்ம வேக வச்ச பருப்பு, இன்றைக்கி நான் வந்து ரெண்டு பருப்புமே கலந்து போட்டிருக்கேன். பாசி பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்து போட்டிருக்கேன். மோஸ்ட்லி நான் கூட்டுக்கு அப்படி தான் சேர்த்துக்கிறது. நான் இந்த மாதிரி காய்கறி கூட்டுக்கு சேர்த்து போட்டிருக்கேன். வேக வச்சு அதையும் இப்போ இந்த வதங்கினதில் ஊற்றிடுங்க. நல்லா கலக்கி விட்டுருங்க. உப்பு கரைஞ்சதும் உப்பு சுவை உங்கள் தேவைக்கேற்ப காரம் உப்பு இதெல்லாம் வந்து நீங்கள் டேஸ்ட் பார்த்துருங்க. பார்த்துட்டு ஒரு மூடி போட்டு இப்போ நம்ம மூடி ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளே போதும், வேக வச்சிடலாம். இப்போ இது வரைக்கும் நம்ம வதக்கும் போது சிம்மில் வச்சுருப்போம். இப்போ நம்ம ஃப்ளேமை கொஞ்சம் ஹையாக வச்சுட்டு ஒரு கொதி விட்டதும் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருங்க. இப்போது நம்ம என்ன பண்ணியிருக்கோம், அரைக்கிறதுக்காக தேங்காய் சோம்பு இதை ரெண்டையும் நம்ம சேர்க்குறோம். இப்போ வெந்துடுச்சான்னு பார்ப்போம். ஓரளவுக்கு அஞ்சு நிமிஷத்துலேயே காய் வெந்துடும். ஏன்னா புடலங்காய் ரொம்ப சாஃப்டானது, நம்ம மெலிசாக அரிஞ்சிருப்போம். அப்படின்னும் போது ஒரு அஞ்சு டு ஏழு நிமிஷம், அதிகபட்சம் அஞ்சு நிமிஷமே போதுமானது. வெந்ததும் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சோம்பு பெ விழுதை அதில் சேர்த்துப்போம். அவ்வளோதான் வியூவர்ஸ். இதை ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா ஒரு கொதி விட்டுருங்க. கொதி விட்டுட்டு இந்த ஓரங்கள்லாம் இருக்குது, நம்ம கொஞ்சம் ஃப்ளேம் கம்மியாக வச்சுருந்தோன்னா நல்லா வந்திருக்கும். அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம எதிர்பார்த்த புடலங்காய் கூட்டு தயாராகிடுச்சு. வெந்துடுச்சு, நல்ல வாசனை வருது. முடிஞ்சிடுச்சு. டன்டடாய்.